Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான சண்டே ஸ்பெஷல் பிரியாணியோட கத்திரிக்காய் தொக்கு தாங்க பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எள்ளும் வேர்க்கடலையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அது தனியாக வச்சுக்கலாம். ஆறட்டும், மிக்சியில் நுணுக்கணும். கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சொத்தை எதுவும் இல்லாமல் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், மிளகு, பெரிய வெங்காயம் ஒரு 2 போட்டிருக்கேன், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூனு, ஒரு தக்காளி பெருசாக. உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு நம்ம முன்னாடியே வணக்கியிருந்த கத்திரிக்காயையும் அதிலே போட்டுட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி அதில் விட்டுக்கலாங்க. நல்லா வந்து வேகட்டும். நல்லா வெந்து கொஞ்சம் நல்லா வெந்து குழஞ்சி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த வேர்க்கடலையும் எள்ளையும் வந்து வறுத்து வச்சுருந்தா அது நல்லா ஆறினோன்னே மிக்சியில் நுணுக்கிட்டு அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக மிக்சி கழுவிட்டு தண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த வேர்க்கடலையினோட ஸ்மெல்லு வந்து டாமினேட் ஆகி நல்லா அந்த டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இறக்கினிங்கன்னா சூப்பர் அல்டிமேட்டான கத்திரிக்காய் பச்சடி பிரியாணிக்கு செம்ம சூப்பரான காம்பினேஷன் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷலான சிக்கன் தம் பிரியாணி. ஆல்ரெடி நம்ம சேனலில் பிரியாணியோட ரெசிபி நிறைய போட்டிருக்கேன். சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். பிரியாணி மேலே லைட்டாக கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கிளறிட்டு மத்தியானம் லன்ச் சண்டே அன்னைக்கு சூப்பரான சாப்பாடு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுட சுட பிரியாணி. அடுத்தது வந்து நான் இன்றைக்கி பிரியாணிக்கு என்னென்ன சைடிஷ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா கத்திரிக்காய் பச்சடி, அதனோட ரெசிபி தான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதையும் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கத்திரிக்காய் பச்சடி வச்சுக்கிட்டு அடுத்தது வந்து இந்த காம்பினேஷன்லாம் பிரியாணியோடு சாப்பிட்றது கத்திரிக்காய் பச்சடி, இந்த onion raita, chilli, chicken gravy, இதெல்லாம் யாருக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு எதுவும் ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு என்ஜாய் பண்ணுங்கள் சாப்பிட்டு. Thanks for வாட்சிங்.